فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام، ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء، كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒரு செய்தி உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதுல திருமறையின் தோற்றுவாயாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவில் அல்லாஹ் மனிதனுக்கு கட்டுப்பட்டு எப்படி நடக்கணும், இறைவனுக்கு எப்படி மனிதன் கட்டுப்பட்டு நடக்கணும், இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்ற முழு விஷயத்தையும் சாறு விழுந்து நமக்கு தருகிறான். அதுல ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன் இஹ்தினஸ்ஸிராத்தல் முஸ்தகீம், நேர்வழிக்கு அல்லாஹ் நமக்கு துவா செய்ய சொல்றான். யா அல்லாஹ் எங்கள் நேரான வழியில செலுத்துறா அல்லான்னு பிரார்த்தனை செய்ய சொல்றான்ல. அதுல நேர்வழி என்றால் என்ன என்று நம்ம ஆய்வு செய்து போனோம் பார்த்தோம்னா, குர்ஆன் முழுவதும் பார்த்தோம்னா எப்ப எல்லாம் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அழிவு காலம் வரை, எப்பெல்லாம் நபிகள் நாயகம் காலம் வரை எப்பெல்லாம் மனிதர்கள் வழி தவறுகிறார்களோ அப்பையெல்லாம் மனிதர்கள் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களை தூதுவரா அனுப்பி இறைவன் மனிதர்களுக்கு நேர்வழியான நேரான பாதையை காட்டுகிறான். அப்ப நேரான வழி எகுதின சிராத்தல், நேரான வழி யார்கிட்ட இருந்து வரும்னா நம்மளா கற்பனை பண்ண முடியாது. நேர்வழி ஒரு நிறுவனம் இருக்குன்னா ஒரு நிறுவனத்தின் சட்ட திட்டங்களை யார் அமைப்பா? அந்த நிறுவனத்தின் உரிமையாளர், அதுக்கான தலைமை நிர்வாகி தான் அதை நிர்ணயிப்பார். அது மாதிரி இந்த உலகம் படைத்த இறைவன் மனிதர்களுக்கு நேர்வழி செலுத்துவதற்காக, நேரான பாதை மனிதர்களை செலுத்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் மூலியமா அல்லாஹ் நேர்வழி தர்றான். எப்படிப்பட்ட நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம்னா தெரியும், எந்த ஒரு நபிமார் எந்த ஒரு சமுதாயமும் தூதர்கள் அனுப்பாமல் விடப்படவில்லை. அப்படி இறுதியா வந்தவர் தான் நபிகள் நாயகம். உதாரணத்துக்கு நம்ம தமிழ் மொழி இருக்குல்ல, தமிழ் மொழி அரபு மொழிக்கு முந்தின மொழி அப்படின்னா நம்ம தமிழ் மொழியிலையும் தமிழ் மொழியை மிகவும் பழமையான மொழின்னு சொல்றாங்க. இப்ப ஆய்வு செய்து பார்த்தோம்னா தமிழ் மொழியிலையும் தூதர் வந்திருப்பாங்க, ஆனா சொல்லப்படல. ஆனா 25 நபிமார்களை நபி அல்லாஹ் பேர் சொல்லி சொல்றான். மேலும் 1,25,000 ஒரு அறிவிப்பு, 2,25,000 இன்னொரு அறிவிப்பு இருக்குங்க. இப்படி இந்த நபிமார்கள் மூலியமா தான் அல்லாஹ் நேர்வழி தர்றானே வழிய வேறு யாரையும் நேர்வழிக்கு அல்லாஹ் வந்து தேர்ந்தெடுக்கல. எந்த சேகையும் தேர்ந்தெடுக்கல, எந்த முறிதையும் தேர்ந்தெடுக்கல. நேர்வழி காக்கும் பொருட்டு இறைவன் வந்து நபிமார்கள் மூலியமா அல்லாஹ் நம்ம உலகத்துக்கு தந்திருக்கான். இதுல வந்து இறுதியா எல்லா நபிமார்களுக்கும் தங்கள் நபிமார்கள் என்று விளங்குவதற்காக அல்லாஹ் அற்புதத்தை தந்தான். இறுதியா வந்த நம்ம முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வழங்கப்பட்ட அற்புதம் வந்து குர்ஆன் தான். குர்ஆனை நம்ம ஆய்வு செய்து பார்த்தோம்னா பல அற்புதங்கள் இருக்குங்க. அதுல இந்த நேர்வழி சம்பந்தமா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒருவனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினால் நாடினால் அவன் உள்ளத்தை இஸ்லாத்தில் விரிவடை செய்கிறான். ஒருத்தவனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டணும்னு நாடிட்டான்னு வச்சுங்க, அவன் இஸ்லாத்துக்கு தன்னால வந்துருவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுபோக அவனை வழி தவற செய்யினால் வானத்தில் ஏறும் போது எப்படி மனிதனின் உள்ளம் சுருங்குமோ அது மாதிரி அவன் உள்ளத்தை சுருக்கி விடுகிறான். இதுலயும் நம்ம குர்ஆன் இறைவனின் வேதம் என்பதற்கான சான்று இருக்குங்க. ஏன்னா உள்ளம் சுருங்குறது, மேலே ஏற சுருங்குன்றது விமான பயணம் போயிருந்தவங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு நேர்வழி என்பது இறைவனின் புறத்தில் மட்டும்தான் வரும். மேலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, முகம்மதே, கல்வி கற்கப்பட்டோர் இது உமது இறைவனிடமிருந்து வந்த உண்மையை அறிந்து அதை நம்புவதற்காக அவர்கள் உள்ளங்கள் பணிவதற்காகவும் நம்பிக்கை கொண்டோர்களுக்கு அல்லாஹ் நேரான பாதையை காட்டுகிறான். யாரு பார்க்கட்டும், முதல்ல நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அவர்களுக்கு வந்து கல்வியும் வழங்குகிறான், நேரான பாதையும் காட்டுகிறான் என்று குர்ஆன்ல 22:54 சொல்றதுங்க. அப்புறம் குர்ஆன் 23:74 73 74 சொல்றான், நீர் நேரான பாதையில் அழைக்கிறீர், மறுமை நம்பாதோர் அவ்வழியை விட்டு விலகுகிறானர். யாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதையிலிருந்து விலகி செல்வார்னா மறுமை நம்பாதவர்கள் தான். அப்போ ஒருத்தர் மறுமையை நம்பாம இருந்தாருன்னா அவர் இஸ்லாத்துல இல்லை. இஸ்லாத்துல ஒருத்தவர் இருந்தாருன்னா நம்பிக்கை, மிக பெரும் நம்பிக்கை ஒன்றுதான் மறுமையை நம்புவது. ஒரு ஆள் வந்து நபிகள் நாயகத்தை நம்பாட்டி இறைவன் புறத்திலிருந்தான் நேர்வழி வரும் என்று நம்பாம இருந்தார்னா அவர் வந்து மறுமையில் நம்பாதவர். நான் சொல்றான், மறுமையை நம்பாட்டி இஸ்லாத்துல இல்ல, அவர் வந்து உலகத்திலையும் வெற்றி அடைய முடியாது, மறுமையிலையும் வெற்றி அடைய முடியாது. மேலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 24 அத்தியாயத்துல தெளிவா நிறைய வசனங்கள் சொல்றான். தெளிவுபடுத்தும் வசனங்களை நாம் உங்களுக்கு அறிவினோம். தாம் நாடியோரை அல்லாஹ் நேரான பாதையில் செலுத்துகிறான். அப்ப 47 வசனத்துல அல்லாஹுவையும் இத்தூதருக்கும் கட்டுப்பட்டோம் என்று கூறி பின்னர் அவருடைய ஒரு பிரிவினர் இதை பிறகு புறக்கணித்தர், அவர்களை நம்பிக்கை கொண்டோர் அல்ல. அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பாட்டி அதை புறக்கணிச்சிட்டாங்கன்னா, இந்த உதாரணத்துக்கு இது நபிகள் நாயகம் ஒன்று சொல்லி இருக்கிற எந்த சேவைக்கும் முரீதுகளுக்கும் எந்த அவுலியாக்களுக்கும் சக்தி இல்லை என்று சொல்லியிருக்கிற அவர்களுக்கு சக்தி இருக்கு என்று நம்பினாங்கன்னா அவங்க வந்து இஸ்லாத்துல இல்லை, நபிகள் நாயகத்தை புறக்கணித்தவர்களாக. நபிகள் நாயகத்தை புறக்கணித்த ஆனாங்கன்னா அவங்க இஸ்லாத்துல இல்லை. இஸ்லாத்துல இல்லாட்டி நம்ம மறுமையில நிச்சயமா கை செய்தப்பட்டு நரகத்தை செல்லக்கூடியவர்கள் ஆவோம். அப்புறம் நபிகள் அப்புறம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உண்மை அவர்களுக்கும் சாதகமாக இருந்தால் அதற்கு கட்டுப்படுவார்கள். அதாவது ஒரு உண்மைன்னு நபிகள் நாயகம் அல்லாஹ் சொல்லிட்டான்ல, அது அவருக்கு சாதகமா இருந்தா மட்டும் எடுத்துக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி அல்லாஹ் வந்து ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க, அவங்க நரகவாசின்றாங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம நம்புறதா இருந்தா முழுமையா நம்புவோம். இஸ்லாத்தில் முழுமையா நடந்து கொள்ளுங்கள். முழுமையா நடந்து கொள்ளுங்கன்னா எது குர்ஆனுடைய வசனம் என்று நமக்கு தெளிவாக தெரிகிறதோ குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு விடுத்து எல்லாரும் வேக வேகமா குர்ஆனை பாதுகாத்தாங்க. நபிகள் நாயகத்தின் நபி மொழியிலிருந்து நம்ம வாழ்க்கையை அமைத்து கொண்டால்தான் அது நேரான வழி. மற்ற வழியெல்லாம் இறைவன் தேர்ந்தெடுக்காத வழி, அது வழிகேடத்தான் அமையும். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு நபிகள் நாயகம் ஒரு தூதருக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் நன்மக்களா ஆகலாத்தான் திருக்குர்ஆனின் தோற்றுமாய் அமைந்திருக்கிற இஹ்தினஸ்ஷிராத்தல் முஸ்தகீம் என்ற இறைவனின் கோரிக்கை ஏற்று நடந்தவர்கள் ஆகும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.